ஒரு முக்கியமான உவமையைத்தான் நான் உங்களுக்கு முன்னதாக வைக்கிறேன். அந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20வது அதிகாரத்தினுடைய முதல் வசனமே இப்படித்தானே இருக்கிறது. எப்படி ஆரம்பிக்கிறது பாருங்கள். Matthew 21, 20th chapter, verse 1.
பரலோக ராஜ்யம் வீட்டெஜமானாகிய
பரலோக ராஜ்யம் வீட்டு எஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது.
ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு
அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு
வேலையாட்களை அமர்த்த
வேலை ஆட்களை அமர்த்த
அதிகாலையிலே புறப்பட்டான்.
நல்லா கவனிங்க. ஆண்டவர் இங்க பரலோக ராஜ்யத்தினுடைய பிரின்சிபிள்ஸ், அதை ஆங்கிலத்தில் சொல்வார், the economic, yeah, the dynamics of the heavenly kingdom. பரலோக ராஜ்யம் எப்படி செயல்படுகிறது, பரலோக ராஜ்யத்தின் சிந்தை என்ன, பரலோக ராஜ்யத்தினுடைய எந்த பிரின்சிபலின் அடிப்படையில் பரலோக ராஜ்யம் செயல்படுகிறது என்பதை ஆண்டவர் இந்த உவமையிலையும் விளக்குகிறார். எல்லாவற்றையும் பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை என்றாலும் இந்த உவமையில் இருக்கிற சில காரியங்களை நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டால்தான் நான் பரலோக ராஜ்ய வாசி என்பதை நீங்கள் அறிக்கை செய்ய முடியும். இன்றைக்கு விசுவாசிகள் இந்த தேசத்துக்காகத்தான் அதிகம் ஜெபிக்கிறார்கள், இந்த தேசத்திற்காகத்தான் அதிகம் கவலைப்படுகிறார்கள், இந்த இம்மைக்குரிய காரியங்கள் தான் அதிக பிரசங்கங்களையும் விரும்புகிறார்கள். அதுதானே எல்லா டிவியும் நான் பார்க்குறேன், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பார்ப்பேன், என்னதான் சொல்கிறாங்க இவங்க, என்னதான் பிரசங்கிக்கிறாங்க, என்னதான் ஜனங்களுக்கு போதிக்கிறாங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 95% எல்லா மெசேஜும் about this earth, about this life, about your children, about your welfare, about your happiness, about your peaceful life. Everybody almost 95%, only 5% talks about the heavenly kingdom. அதனால தான் என் பாட்டில் எழுதினேன், பரலோக சிந்தை கொண்டு இப்படி வாழ்வேன். I will have the mind of God. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்குள் வந்ததுக்காக நன்றி. இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றதுக்காக ஸ்தோத்திரம். பழைய மனுஷனை புதைத்து விட்டதற்காக நன்றி. But you start living in a new realm. வித்தியாசமான ஒரு அடித்தளத்தில் நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீர்கள் என்பதை மறந்து போகவே கூடாது, மறந்து போகவே கூடாது. மண்ணுக்குரியவன் மண்ணுக்குரிய சிந்திக்கிறான், விண்ணுக்குரியவன் பக்கத்தில் உங்களை பார்த்து கேளுங்க, தொட்டுறாதீங்க. நீங்கள் மண்ணுக்குரியவங்களா விண்ணுக்குரியவங்களா? கேளுங்க கேளுங்க, கேட்டு தான் வச்சுருங்களேன். யாரும் அடித்தா நான் பார்த்துக்கிறேன், பீகார்லேருந்து வந்திருக்கேன் பார்த்துக்கிறேன். உங்களை பார்த்தா தெரியலையே, அதையும் சொல்லிடுங்க. உங்களை பார்த்தா தெரியலையே, விண்ணுக்குரியவர்கள் மாதிரி தெரியலையே, மண்ணுக்குரியவர்கள் மாதிரி தானே தெரியுது. உங்கள் நட ஓட, உங்கள் பழக்கம், உங்கள் பேச்சு. 10 மார்வாடி பக்கத்தில் உட்கார்ந்து அரை மணி நேரம் அவன் பேசுகிறத மட்டும் கேளுங்க. நீங்களும் வரும்போது பணம் பணம் பணம்ன்ட்டே வருவீங்க. ஏன்னா மார்வாடி 10 மார்வாடி. நான் சில நேரம் ட்ரெயினில் இந்த மார்வாடிகளாக சுற்றி இருப்பானுங்க, பேசுவான் குரோர் அது இதுமா. நமக்கும் அரை மணி நேரம் கழித்து மூளை நம்மளும் குரோரை தான் யோசிப்போம். கோடி கோடி கோடி, என்னைக்கு கோடி போடுறான்னு அன்னைக்கு கோடி முடிஞ்சு போச்சு. உங்களோட ஒரு அரை மணி நேரம் இருந்தானே எனக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் எந்த மாதிரி இருப்பீங்கன்னுட்டு. If I spend just half an hour with you, I can judge you, measure you, what kind of Christian you are. மண்ணுக்குரியவர்களாக அதிக கஷ்டத்தோடு அதிக காரியத்தோடு கூட. ஆனால் ஆண்டவர் ஆகையினால் தான் தன்னுடைய கடைசி நாட்களே he was insisting once again the urgency in the heart of God. தேவனுடைய இருதயத்தில் இருக்கிற ஒரு பெரிய அவசரத்தை உணர்த்து வைக்கிறதுக்கு தான் இந்த கதையை சொல்றாரு. இந்த கதையில முக்கியமான ஒரு காரியத்தை மாத்திரம் காட்டி கொடுத்து நான் முடிக்க விரும்புகிறேன். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இரண்டாவது வசனம் வாசிக்கலாம்.
வேலையாட்களுடன் நாள் ஒன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான்.
வேலை ஆட்களுடன் நாள் ஒன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். காலையிலே போயிடுறான். அங்கே some people are waiting and அவங்கள அழைச்சி, எப்பா ஒரு நாளைக்கு ஒரு பணம் கொடுப்பேன் என்று அவளோடு கான்ட்ராக்ட் சைன் பண்ணுகிறான். If you go to an IT industry, you have package. ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ பேக்கேஜ், 7.5 lakhs கொடுப்போம், 12.5 lakhs கொடுப்போம், 1 crore கொடுப்போம் அப்படின்னுட்டு. உங்களுக்கு தெரியுமா சுந்தர் பிச்சைக்கு ஒரு நாள் வருமானம் எவ்வளோ தெரியுமா? சுந்தர் பிச்சை யாருன்னு தெரியலையா? கூகுளுடைய சிஇஓ. கூகுளுடைய சிஇஓவுக்கு ஒரு நாள் வருமானம், அவருக்கு இன்கம் வெறும் 1 கோடி ரூபாய் தான்.
Simple. Indian. அவங்க அப்பா நான் வேலை பார்த்த கம்பெனியில், இங்கிலீஷ் எலக்ட்ரிக் கம்பெனியில் நான் வேலை பார்க்கும்போது வேலை பார்த்தார் இன்ஜினியரா. I was working there. அந்த நேரத்தில் அவரோட எனக்கு பழக்கம் இல்லை, ஆனால் அவர் வேலை பார்த்தது எனக்கு தெரியும். லிசன், ஒரு நாள் இங்கே ஒரு நாளைக்கு ஒரு பணம் தான், அவருக்கு ஒரு நாளைக்கு அவ்வளோதான். What ever கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்குறது தான் நான் சொல்கிறேன். இவங்களுக்கு கான்ட்ராக்ட் சைன் பண்ணியாச்சு, கூகுளும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கிறான். அதனால தான் இவ்வளோ ஸ்டாக்கு கொடுத்துருவேன், இந்த காரியத்தில் வாண்டது வாங்கிடுவேன்னு சொல்லி எழுதி வச்சிருக்குது. ஓகே, இவங்க the labour call to do a work on contract basis, அவ்வளோதான். இவங்க அழைக்கப்பட்டவங்க தான். இவங்க திராட்சை தோட்டத்தில் வேலை செய்வாங்க, ஆனால் அவங்க கண்ணு பூரா கான்ட்ராக்ட் சரியாக இருக்காங்கிறதுல மாத்திரம்தான் இருக்கும். They don't expect more, they will not deliver more. ரெண்டும். They don't expect more, அதிகமானதை எதிர்பார்க்கவும் முடியாது, அதிகமாக டெலிவரியும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாள் ஒரு பணத்துக்கு வேலை செஞ்சால் போதும். எங்கள் ஊரில் விளையாட்டாக கதை சொல்லுவாங்க. பீகாரில் வாத்தியார் படித்து கொடுத்துருந்தார் பாடம். கங்கை வந்து கங்கோத்திரியிலிருந்து புறப்பட்டு ஹிமாச்சல் பிரதேஷ் வழியாக வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து பீகாரில் பக்சர்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது பீகாருக்குள்ளே நுழைஞ்சோடனே பக்சர் வரைக்கும் வருதுன்னு வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு. அங்கே நின்று ஹெட்மாஸ்டர் பார்த்தார், என்னையா கங்கை அங்கேருந்து புறப்பட்டு மறுபடியும் வங்காள விரிகுடா போய் அங்கே போய் உழுதுப்பா, கடலில் போய் உழுது, அப்படி தானே பாடுங்க. நீர் கொடுக்குற சம்பளத்துக்கு இவ்வளோதான் நிற்கும், இதுக்கு மேலே போக சம்பளத்தை ஏற்றுனா கொஞ்சம் நாங்கள் நதியை கொஞ்சம் தள்ளி விட்டுக்கிடுவோம். இந்த ஆளுங்க வேலையில் அமர்த்தப்பட்டவங்க தான், இவங்க திராட்சை தோட்டத்தில் அனுப்பப்பட்டவங்க தான், அழைக்கப்பட்டார்கள், அனுப்பவும் பட்டார்கள். ஆனால் வெறும் ஒரு பணம் கிடைக்குமா? What I will get out of it, that's all. According to the income I will work. இது ஒரு கேட்டகரி. சரி, நான் கடைசியில் கேட்கும் போது நீங்கள் பதில் சொல்லணும், இப்போ பதில் சொல்லாதீங்க. ஒரு பணம் ஒரு நாளைக்கு. Yes sir. இப்போ 3வது மணி, அதாவது காலையில் 9 மணிக்கு மறுபடியும் போகிறான். ஏன்னா வேலை நிறையா இருக்கு, இன்னும் ஆள் வேணும். 3ஆம் மணிக்கு போகிறான். 3வது வசனத்தில் இவங்க எங்கே நிற்கிறாங்க பாருங்க. 3வது வசனம்.
மூன்றாம் மணி வேளையிலும் அவன் புறப்பட்டு போய் கடை தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு.
ம் ம் நல்லா கவனிங்க. முதல் கேஸ் வந்து வெயிட்டிங் ஃபார் அ ஜாப். முதல் கூட்டம் வந்து வேலை கிடைக்காதான்னு ஏக்கமோடு கூட இருப்பாங்க. உங்கள் ஊர்லேயும் இருப்பாங்க, அங்கங்கே இந்த லேபர் கூட்டமாக இருப்பாங்க. போய் காலையில் ஏதாவது கொத்தனார் வேலைன்னா அங்கே போய் கொத்தனாரை கூட்டு வரலாம். அப்படி கூட்டம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கூட்டம் நிற்கிறது கடைத்தெரு, செய்கிறது சும்மா.
தமிழில் தான் அந்த வார்த்தை இருக்குது. நானும் எத்தனையோ மொழியில் ட்ரை பண்ணி பார்க்குறேன். எங்கே அண்ணாச்சி போகிறீங்க? சும்மா. அக்கா எங்கே போகிறீங்க? சும்மா. அது என்ன சும்மா? அதாவது கோல்லெஸ் ஃபெல்லோஸ். இவன் சும்மா தான் நிற்கிறான், கடத்தெருவில் நிற்கிறான். இவனுக்கு ஒரு கோலும் கிடையாது. பக்கத்தில் இருக்கவங்க உங்களை பற்றி சொல்லலை, சொல்லுங்க. இவனுக்கு வாழ்க்கையில் ஒரு கோலுமே கிடையாது. சும்மா போகிறான். எங்கே போகிறான்? ஆராதனைக்கு போகிறேன், சும்மா போகிறேன். வார வாரம் இந்த ஆடு சும்மா தான் வரும். நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொன்னார்னா அதுக்குள்ள the whole parable is pregnanted with so many things to learn. சும்மா நிற்கிறவங்க, சரியா? ஆண்டவர் சும்மா நிற்கிறவனையும் விடலை. பக்கத்தில் உங்க கைப்பிடிச்சு சும்மா இருந்தாலும் விட மாட்டேங்கிறாரு. கடத்தெருவில் நிற்கிறான். அப்போ என்ன செஞ்சிருவான்? வேடிக்கை பார்த்துக்கிட்டே நின்றுவான். யார் வாரா, யார் வாங்குறா, என்ன போகிறான், எவன் கடை திறக்கிறான், என்ன போடி, என்ன காய்கறி வாங்குறானா, இல்லைன்னா இன்னைக்கு இறைச்சி வாங்குறானா, இல்லைன்னா சேலை வாங்குறானா, சட்டை வாங்குறானா. சுவிட்சர்லாண்ட்லேருந்து ஒரு பையன் எங்கள் பக்கத்தில் வந்து இந்த ஓஎம் டீமோடு சேர்ந்து வேலை இருந்தான். முதல் நாள் இப்படியே தெருவை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். சரி, முதல்ல இந்தியா அவனுக்கு புதுசாக இருக்குன்னு நினச்சாச்சு. ரெண்டாம் நாளும் தெருவை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். நான் கேட்டேன், என்னடா நிற்கிற இப்படி, நீ வந்தது ஓஎம் டீம் ஆப்ரேஷன் மொபைலைசேஷன் இப்படி நிற்கிறேன்னா, உங்கள் ஊரில் டிவியே வேண்டாம், ரோட்டில் நின்னாலே போதும், எல்லாமே டிவியே தான் தெரியுது. சுவிட்சர்லாண்டாக சொன்னான். ஆமாம், வேடிக்கை பார்க்குறவன் பக்கத்தில் இருக்க கையை பிடிச்சி சொல்லுங்க, சும்மா நின்னாலும் சரி, நீ வேடிக்கை பார்க்குற ஆளாக இருந்தாலும் சரி, உன்னையும் அழைக்கிறாருப்பா. ஏன்னா வேலை பெருசுடா, பெரிய வேலை இருக்குது. ஏன் தோட்டத்தில் வேலை இருக்குப்பா. ஏன்னா ராத்திரியோட ராத்திரி பூச்சி வந்துச்சுன்னா, ராத்திரியோட ராத்திரி புயல் வந்து விடலாம். I want to save, I want to save the harvest. அங்கே விளைஞ்சிருக்கிற பழத்தை நான் வேஸ்ட் ஆக்க முடியாது. எப்படியாவது நான் அதை காத்துக்கொள்ளணும், எப்படியாவது அதை என்னை காப்பாற்றணும். என் தேவனுடைய இருதயம் அப்படி துடிக்கிற இருதயம் ஐயா. அவர் ஒன்றையும் அழிய விடாதவர், ஒன்றையும் அழிக்க விடாதவர். துன்மார்க்கன் தப்பி பிழைப்பதையே விரும்புகிற ஆண்டவர்.